அனுமதி மறுக்க தான் படும். நீங்கள் பேசுறதுக்கு அனுமதி மறுக்க தான் படும். இந்த மதுரை மாநாடு முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சு அடங்கலை. சோசியல் மீடியாலையும் சரி, டிபேட்லேயும் சரி. இதில் நீங்கள் சுற்றுப்பயணம்னு சொல்லி அங்கங்கே பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுக்க உங்கள் பேச்சு தான் இருக்கும். இதனால் என்ன ஆகுது? மற்ற கட்சிகளோட எந்த செயல்பாடும் வெளியே தெரிய மாட்டேங்குது. பாவம் அவங்களும் ஏதோ செலவு பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவாங்கல்ல, அதெல்லாம் வெளியே தெரியலன்னா எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அந்த வருத்தத்தை தான் அந்த மாதிரி கோபத்தை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் அரசியல் தொடங்கின பல நடிகர்கள் இருக்காங்க. எஸ்எஸ்ஆர் ஐயாலேருந்து கமல் ஐயா வரைக்கும் இவங்கெல்லாம் அரசியல் தொடங்கி அவரை பற்றி பேசாமல் இருந்ததே கிடையாது. ஆனால் நீங்கள் பேசும்போது மட்டும் ஒரு கேள்வி வருது. என்ன கேள்வி? ஒரு கூட்டம் கூட்டிட்டா இவர் எம்ஜிஆர் ஆயிடுவாரா, இவர் எம்ஜிஆர் மாரி வந்துடுவாரா, இவர் எம்ஜிஆர் மாரி ஜெயிச்சிருவாரா, இந்த கேள்வியெல்லாம் வருது இல்லை. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களோட வருகை இங்கே இருக்க அரசியல் கட்சிகளுக்கு எவ்வளோ பெரிய அபாய சங்கா இருக்குன்னு. ஒரு பெரிய கனவு கண்டு வச்சுருந்தாங்க ஒரு கட்சி, தேசிய கட்சி, இன்னொரு கட்சியை பிடிச்சி அவங்க மூலியமாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னு. அந்த கனவெல்லாம் நீங்கள் சிதைச்சிருக்கீங்க. இப்போ அவங்க பேச்சே காணோம். இந்த கோவம்லாம் வெளியே வரும். நீங்கள் போங்க, ஜாலியாக அப்படியே போங்க, மக்களை பாருங்க, வருங்க. பேசணும்னு அவசியமே கிடையாது. எல்லாரோட ஆதரவும் உங்களுக்கு இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. அதனால தான் இவ்வளோ கதறல்ஸ். அதனால் கூல், சில் பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.